Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஒரே இரவில் மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை தடுப்பது எப்படி என்று தெரியுமா? மூட்டுகளில் வீக்கம் ஏற்பட்டால் கடுமையான வலியை சந்திக்க நேரிடும். இப்படி மூட்டுகளில் ஏற்படும் வலி ஆர்த்ரைட்டிக்ஸ் அல்லது பலவீனமான எலும்பு அமைப்பிற்கு வழிவகுக்கும். மூட்டுகளில் உள்ள வீக்கம் மற்றும் வலியை போக்க முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது அதற்கான இதர அறிகுறிகளையும் அறிவதுதான். அதுவும் நடக்கும் போது மற்றும் நிற்கும் போது கடுமையான வலியை உணர்வது, மூட்டு சிவந்து காணப்படுவது என்று இருந்தால் கீழே கூறப்படும் சில இயற்கை வைத்தியங்களை பின்பற்றுங்கள். இதனால் ஒரே நாளில் மூட்டுகளில் உள்ள வீக்கம் போய்விடும். தேவையான பொருட்கள்: முட்டையின் மஞ்சள் கரு ஒன்று, உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். ஒரு பவுலில் முட்டையின் மஞ்சள் கருவுடன் உப்பு சேர்த்து நன்கு கலந்து வீக்கமுள்ள முழங்காலில் தடவி ஒட்டும் காகிதத்தை ஒட்டி எலாஸ்டிக் பேண்டேஜ் கொண்டு கவர் செய்ய வேண்டும். ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் மூட்டுகளில் உள்ள பேஸ்டை மாற்ற வேண்டும். இப்படி தினமும் ஐந்து முறை செய்து வந்தால் மூட்டுகளில் உள்ள வீக்கம் மற்றும் வலி குறைந்துவிடும். வழி இரண்டு. தேவையான பொருட்கள்: கடுகு எண்ணெய் இரண்டு டேபிள் ஸ்பூன். கடுகு எண்ணெயை வெதுவெதுப்பாக சூடேற்றி வீக்கம் மற்றும் வலி உள்ள மூட்டுகளில் தடவி சுடுநீரில் நனைத்த துணியை மேலே போர்த்த வேண்டும். இதனால் இரத்த ஓட்டம் அதிகரித்து வலி மற்றும் வீக்கம் குறையும். வழி மூன்று. தேவையான பொருட்கள்: ஆப்பிள் சீடர் வினிகர் இரண்டு டேபிள் ஸ்பூன், வெதுவெதுப்பான நீர் தேவையான அளவு. ஒரு வாணலியில் வெதுவெதுப்பான நீரை நிரப்பி அதில் ஆப்பிள் சீடர் வினிகரை சேர்த்து வீக்கமுள்ள மற்றும் வலியுள்ள மூட்டுகளை பத்து நிமிடம் ஊற வையுங்கள். இறுதியில் ஆயிலை கொண்டு தினமும் இருவேளை மசாஜ் செய்யுங்கள். இங்கே கூறப்பட்டுள்ள இயற்கை வழிகளால் வலியும் வீக்கமும் குறையாமல் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், ஒரே இரவில் மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை தடுப்பது எப்படி என்று தெரியுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.